இரட்டை வரி விதிப்பு தவிர்ப்பு ஒப்பந்தம், அதாவது டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னா என்ன? வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு இதனால என்ன பலன்? எத்தனை நாடுகளுடன் இந்தியா இந்த ஒப்பந்தத்தை கொண்டுள்ளது? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சுருக்கமா டி டி டபிள்யூ ஏ என்று சொல்லப்படும் இந்த ஒப்பந்தம் இரட்டை வரி விதிப்பு பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய இரண்டு நாடுகளுக்கு இடையே வடிவமைக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் முதன்மையான நோக்கம் வருமானத்தின் மீதான டபுள் டாக்ஸேஷனை தடுக்கிறதுதான். ஒரு தனி நபர் அல்லது வணிகமானது ஒரு நாட்டில் வருமானம் ஈட்டினாலும் மற்றொரு நாட்டில் வசிக்கும் போது இரட்டை வரி விதிப்பு ஏற்படலாம். உதாரணத்துக்கு அமெரிக்கால வேலை செய்யற ஒரு இந்திய குடிமகனை கற்பனை செஞ்சு பாருங்க. அவங்க அமெரிக்காவில சம்பாதிச்சாலும் வரி நோக்கங்களுக்காக இன்னும் இந்திய குடியிருப்பாளராகவே கருதப்படுகிறார். இந்த சூழ்நிலையில அவங்க வருமானத்தை ஈட்டிய அமெரிக்காவில வரி செலுத்த வேண்டியிருக்கும். அதே வருமானத்திற்கு இந்தியாலையும் வரி செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்படலாம். இங்கதான் ஒரு டி டி டபிள்யூ நிவாரணம் வழங்க உதவும். வருமானத்திற்கு நியாயமாக வரி விதிக்கப்படுவதை உறுதி செய்து இரட்டை வரி விதிப்பின் சுமையை தவிர்க்கிறது. இந்த விதிமுறையால என்ஆர்ஐஸ்க்கு என்ன பலன்கள்? அதை பத்தி இப்ப பார்க்கலாம். என்ஆர்ஐகள் ஒரே வருமானத்திற்கு இரண்டு முறை வரி செலுத்தாமல் பாதுகாப்பதே டி டி டபிள்யூ உடைய மிகப்பெரிய குறிக்கோள். இதோடு டி டி டபிள்யூ பெரும்பாலும் டாக்ஸ் கிரெடிட்ஸையும் கொடுக்கிறது. இந்த டாக்ஸ் கிரெடிட்ஸ் மிக முக்கியமான அம்சமாகும். என்ஆர்ஐகள் ஒரு நாட்டில் செலுத்தப்பட்ட வரிகளை மற்றொரு நாட்டில் உள்ள வரி பொறுப்புக்கு எதிராக ஈடு செய்ய அனுமதிக்கிறது. இந்த வழிமுறை அவர்களின் ஒட்டுமொத்த வரி சுமையை குறைப்பதோடு குறிப்பிடத்தக்க சேமிப்பிற்கும் வழி கொடுக்கும். மேலும் டிடிடபிள்யூக்கள் என்ஆர்ஐஸ்க்கான வரி விதிகளில் தெளிவையும் வெளிப்படைத்தன்மையையும் ஊக்குவிக்கின்றன. இதனால அவங்களுக்கு வரி கடமைகளை புரிந்து கொள்வதும் அதுக்கு ஏத்த மாதிரி நிதியை திட்டமிடுவதும் எளிதாகிறது. சர்வதேச வர்த்தகம் மற்றும் முதலீட்டை எளிதாக்கும் வகையில் தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுடன் இந்தியா ஒரு பரந்த டிடிடபிள்யூ வலையமைப்பை நிறுவியுள்ளது. இந்தியா டிடிடபிள்யூக்களை கொண்டிருக்கும் சில முக்கிய நாடுகள் அமெரிக்கா, யூகே, கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் பல ஐரோப்பிய தேசங்கள். இந்த ஒப்பந்தங்கள் சம்பளம், வட்டி, ஈவுத்தொகை, ராயல்டி உள்ளிட்ட பல்வேறு வருமான ஆதாரங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு டிடிடபிள்யூவின் குறிப்பிட்ட விதிகளும் ஒப்பந்தத்தில் உள்ள நாட்டை பொறுத்து மாறுபடும். இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான டிடிடபிள்யூவின் கீழ் இந்தியாவில் என்ஆர்ஐகளின் பேங்க் டெபாசிட்ஸ்லேருந்து பெறப்படும் இன்ட்ரெஸ்ட்கான டிடிஎஸ், அதாவது டாக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸை உதாரணமா எடுத்து ஆராயலாம். என்ஆர்ஐஸ் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை என்ஆர்இ, எஃப்சிஎன்ஆர் அல்லது என்ஆர்ஓ டெபாசிட்ஸ் மூலமா செய்யலாம். என்ஆர்இ, எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்ஸ்க்கு இந்தியாவுல டாக்ஸ் எக்ஸம்ட் இருக்கிறதால இந்த டெபாசிட்ஸ் மேல டிடிஎஸும் கிடையாது. ஆனா என்ஆர்ஓ டெபாசிட்ஸ் வருமான வரிக்கு உட்பட்டவை. அதனால இந்த டெபாசிட்ஸ் மேல டிடிஎஸ் விகிதம் முப்பது சதவீதம், கூடுதல் கட்டணம் மற்றும் நான்கு சதவீத சுகாதார கல்வி செஸ் ஆகியவை பொருந்தும். பேங்க் இந்த தொகையை என்ஆர்ஐ டெபாசிட்க்கு கிடைக்கிற வட்டியிலேருந்து எடுத்துப்பாங்க. ஆனா ஒரு என்ஆர்ஐ அமெரிக்கால வசிக்கும் போது டிடிடபிள்ஏவில் உள்ள விதிகளின்படி பதினைந்து சதவீத விகிதத்தில் மட்டுமே டிடிஎஸ் செய்ய கோரலாம். தேவையான ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சதும் என்ஆர்ஓ டெபாசிட்ஸ் மேல பதினஞ்சு சதவீத டிடிஎஸ் தான் பேங்க்கும் பயன்படுத்தும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல டிடிடபிள்ஏ பொருந்துமா என்பதை தீர்மானிக்க ஒரு என்ஆர்ஐ என்ன செய்யணும்? முதல்ல நீங்க இருக்கிற நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் டிடிடபிள்ஏ இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. பிறகு ஒப்பந்தத்தில் உள்ள இரு நாடுகளிலும் உங்களோட டாக்ஸ் ரெசிடென்சி ஸ்டேட்டஸை செக் பண்ணுங்க. டிடிடபிள்ஏக்கள் ஒன்று அல்லது இரண்டு ஒப்பந்த மாநிலங்களிலும் இருப்பவர்களுக்கு பொருந்தும் என்பதால் இது மிகவும் முக்கியமானது. குறிப்பிட்ட வருமான வகையை அடையாளம் பாருங்க. அதாவது உங்க வருமானம் சம்பளம் அல்லது வணிகத்திலிருந்து வருகிறதா, இல்லை வைப்புத் தொகை, ஈவுத்தொகை போன்றவற்றின் மீதான வட்டியிலிருந்து வருகிறதா? வெவ்வேறு வகையான வருமானங்கள் டிடிடபிள்ஏகளின் கீழ் வெவ்வேறு டாக்ஸ் ரேட்ஸை கொண்டுள்ளன. நேர வரம்புகள், தங்குவதற்கான குறைந்தபட்ச காலங்கள் அல்லது பிற குறிப்பிட்ட தேவைகளை டிடிடபிள்ஏகளிலிருந்து அடையாளம் காண வேண்டும். டிடிடபிள்ஏவின் பலன்களை பெற ஒரு என்ஆர்ஐ சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்ன? ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் அவங்க இருக்கிற நாட்டுல வரி அதிகாரி வழங்கும் டாக்ஸ் ரெசிடென்சி சர்டிபிகேட். இதோட PAN card copy, passport copy, செல்லுபடியாகும் விசா அல்லது ஓசிஐ பிஐஓ கார்டு மற்றும் ப்ரூஃப் ஆஃப் இன்கம் டாக்குமெண்ட்ஸையும் இந்தியால உள்ள வங்கிகள் கேட்கலாம். இந்த வீடியோ டிடிடபிள்யூவை பத்தி புரிஞ்சுக்க உங்களுக்கு உதவி இருந்தா கண்டிப்பா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.